Good evening friends. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாக்யதாராவோட ட்ரா நம்பர் பதினாறுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினேழு வீடியோ போடலை, பதினாறு போட்டிருந்தேன். பதினாறாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு நாலு மூணு ரிசல்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்துச்சுன்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருந்துச்சு, அதனால் அஞ்சு ஆறு நாலுன்னு கொடுத்துருந்தேன். அதோட மூணு சி போர்டு வந்திருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருந்தேன், அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஐம்பத்தாறு கொடுத்தேன், ஐம்பத்தாறு வந்துச்சு. அதான் நாலு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஆறு நாலுன்னு கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு நாலு மூணு, ஏழுக்கு பதிலாக மூணு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி, அதாவது த்ரீ ஜீரோ ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் பாஸ் ஆகிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி வந்தால் ஆறு நாற்பத்தி நாலு வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஆறு நாலு மூணு அதுலேயே தான் இருக்குது. அறுநூற்றி நாற்பது நானூற்றி இருபத்தி மூணில் அறுநூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பது. இப்போ நாற்பத்தி மூணுங்கிறது பாஸ் ஆகிருக்கு நேற்று. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ இருக்குது. இன்றைக்கி நைன் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. நைன் ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் இருக்குது பக்கத்தில், நைன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ இருக்குது. நைன் எயிட் ஜீரோ வந்திருக்கலாம். Nine two zero nine five zero. இப்போ ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம்னா நைன் ஜீரோ இருக்குது, இங்கே சிக்ஸ் ஜீரோ இருக்குது. நைன் சிக்ஸ் ஜீரோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் சிக்ஸ் ஜீரோ இருக்குது. எட்டு வராமல் ஒன்பது வந்திருக்கு, ஒன்பது ஆறு சைபர் அப்படிங்கிறது. அது இல்லாமல் வந்த ரிசல்ட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா டபுள் நைன் செவன் ஜீரோ, ஆனால் result double nine six zero. இப்போ சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிறது இங்கே இருக்குது, நைன் ஜீரோங்கிறது இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ பேஸ் பண்ணி நைன் ஜீரோ பேஸ் பண்ணி டபுள் நைன் செவன் ஜீரோ, ஆனால் result double nine six zero. அது மாதிரி ஒரு நம்பர் சேர்த்து வைக்கலாம், இல்லை ஒரு நம்பரை குறைச்சி வைக்கலாம். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் நைன் ஜீரோ. இப்போ நைன் ஜீரோங்கிறது ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கான கெஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி கொடுத்துருக்கேன்.
பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு இந்த சார்ட்டில் வந்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோ ரெண்டு என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா இதில் ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு முப்பது ஜீரோ ரெண்டு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. பதினாலு பதினஞ்சு இல்லை. பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வந்துச்சுன்னா ஆறு மூணு ஆறு நாலு கொடுத்துருங்க. ரிசல்ட்டு ஆறு நாலு மூணு. இன்னைக்கு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்பது அல்லது ஒன்பது ஜீரோ, இப்போ ஒன்பது ஆறு ஜீரோ அப்படிங்கிறது காம்பினேஷன் வந்திருக்கு. ஸோ நாளைக்கும் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி சிக்ஸ் வந்துச்சுன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர், ஜீரோ வந்துச்சுன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர், இல்லை அப்படின்னா இந்த நம்பர்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி கொடுத்துருக்க சார்ட்டில் நம்பர்ஸ் எடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி அறுநூற்றி நாற்பது நானூற்றி இருபத்தி மூணை பேஸ் பண்ணி அறுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் நைன் ஜீரோ, அதுக்கு நைன் ஜீரோ அப்படின்னா two nine zero, eight nine zero, six nine zero அந்த மாதிரி தான் காம்பினேஷன். இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரில் நைன் சிக்ஸ் ஜீரோ இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் நைன் ஜீரோ. இப்போ இந்த நம்பருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூற்றி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கு ஆப்போசிட்டில் ஐநூற்றி எழுபது அறுநூற்றி நாற்பது, ஒன்பதோட பவர் அஞ்சு, ஆறோட பவர் அஞ்சு, ஜீரோட பவர் அஞ்சு. அது மாதிரி ஒன்பது ஆறு ஜீரோ வந்ததுனால கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஜீரோ, இந்த அஞ்சு ஏழு ஜீரோ ஆறு நாலு ஜீரோ இந்த நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அஞ்சு ஏழு ஜீரோ ஆறு நாலு ஜீரோ அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரலாம். இப்போ அஞ்சு ஆறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இங்கே அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது.
டேரெக்டாக பார்த்தோன்னா அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு நாலு நாலு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ ஏழை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா அஞ்சு ஏழு ஆறு இருக்குது. இங்கே ஏழை பேஸ் பண்ணி ரெண்டு இருக்குது. ஸோ ஏழு வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு ஏழு வரலாம். இல்லை ஏழோட ரெண்டு இருக்குது. இப்போ அஞ்சு ஏழு ரெண்டு இல்லை அஞ்சு ஆறு ரெண்டு அப்படிங்கிறது சரி, அஞ்சு ஏழு ரெண்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கலாம். அஞ்சு ஏழு ஆறு வரணும். இல்லை ஆறு வரல அப்படின்னா அஞ்சு ஏழோட ரெண்டு வர்றதுக்கான சான்ஸ். ஏன்னா ஏழு ரெண்டு இருக்குது. அதனால் அஞ்சு ஏழு ரெண்டு. இப்போ இங்கே ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா அஞ்சு ஏழு ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அஞ்சு ஏழு ரெண்டு அந்த மாதிரி. ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் பாஸ் ஆச்சு. இப்போ நைன் டபுள் ஜீரோ பாஸ் ஆச்சு. இதை பேஸ் பண்ணியே நாலு நம்பர் பாஸ் ஆச்சு. நைன் டபுள் ஜீரோ பாஸ் ஆனப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ டூ. இப்போ ஜீரோ டூவை பேஸ் பண்ணி வந்துச்சு. அடுத்து பார்த்தோன்னா அதுக்கு மேலே இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் த்ரீ ஜீரோ டூ, அதை பேஸ் பண்ணி அறுநூற்றி நாற்பத்தி நாலு, அந்த பாக்ஸுக்குள்ளே அறுநூற்றி நாற்பத்தி மூணு, அதுக்கு ஆப்போசிட்டில் தொண்ணூறு, தொண்ணூறை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பரோட சேர்ந்து தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் கண்டிப்பாக வரணும் ஐநூற்றி எழுபது அறுநூற்றி நாற்பதுங்கிறத பேஸ் பண்ணி. அதை பேஸ் பண்ணி உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அந்த நம்பரில் வரணும். இல்லை இப்போ நான் சொன்னது மாதிரி அஞ்சு ஏழு இங்கே ஏழு ரெண்டு ஏழுன்னு வந்துச்சுன்னா அஞ்சு ஏழு இருக்குது, ரெண்டு ஏழு இருக்குது. இப்போ அஞ்சு ஏழு ரெண்டு அப்படிங்கிறது பாக்ஸில் வர சான்ஸ் இருக்கும். இல்லாட்டி இதோட சேர்ந்து வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு இங்கே அஞ்சு நாலு, இங்கே அஞ்சு ஆறு நாலு, இங்கே நாலு அஞ்சு ஏழு, இங்கேயும் நாலு அஞ்சு ஏழு. அதனால் அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். சார்ட்லேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து ஆல்பம் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஐம்பத்தி ஏழு இல்லாட்டி எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு அல்லது அறுபத்தஞ்சு, அறுபத்தி நாலு அல்லது நாற்பத்தி ஆறு. அறுபத்தி நாலு பாஸ் ஆச்சு, அறுநூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது.
இப்போ அறுபது பாஸ் ஆகிருக்கு. ஸோ எழுபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா எழுபது அல்லது ஜீரோ ஏழு, நாற்பது அல்லது ஜீரோ நாலு. ஜீரோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா, ஏன்னா ரெண்டு நாள் டபுள்ஸ் வந்திருக்கு, எகைன் டபுள் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அதோட த்ரீயோட வரணும், ஃபோரோட வரணும், செவனோட வரணும். Double zero three, double zero four, double zero செவனோட வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போ சொன்ன மாதிரி seven two or two seven வந்துச்சு அப்படின்னா ஃபைவ் செவன் டூ பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா மூணு ஆறு ஆறு மூணு, எகைன் ஆறு வந்துச்சு அப்படின்னா நான் ஒன்பதுக்கு பதிலாக மூணு வரலாம், ஆறுக்கு பதிலாக மூணு வரலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா மூணு ஆறு ஆறு மூணு வர சான்சஸ் இருக்கும். இப்போ அஞ்சு ஏழு வந்துச்சு அப்படின்னா இங்கே அஞ்சு ஏழோட ஆறு இருக்குது, அஞ்சு ஏழோட நாலு இருக்குது. டேரெக்டாக வந்துச்சுன்னா அஞ்சு ஏழு ஆறு, அஞ்சு ஏழு நாலு, அஞ்சு ஏழு ஜீரோ, அஞ்சு ஏழு ஜீரோ. ஏன்னா இங்கேருந்து இங்கே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஜீரோ வந்துச்சுன்னா அஞ்சு ஏழு ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அறுபதுங்கிறது எழுபதாக வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி எழுபதும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நல்லா சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. எப்படி வந்திருக்குன்னு கொடுத்துருக்கேன், எப்படி வரலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்லேருந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நாலு நம்பர்ஸை எடுக்கலாம். இல்லை அப்படின்னா மூணு நம்பர்ஸ் அது ட்ரை பண்ணணும். இல்லைன்னா ஆல் போர்ட் நம்பர்ஸ் ரெண்டு நம்பர் ட்ரை பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.